மனுஷன் வசிக்கிற இடம் அப்படின்னு சொல்கிறதுனால தான் அதுக்கு வாஸ்துங்கிற பேரே வந்துச்சு. வாஸ்துல அடிப்படையாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளிச்சமும் காற்றும் புகாத இடத்துல வைத்தியம் புகுவான் அப்படின்னு ஒரு ஆதி பழமொழி இருக்கு இல்லைங்களா? அதை அடிப்படையாக வச்சு தான் இயற்கை சக்திகள் வீட்டுக்குள்ளே இயல்பாக வரணும், போதுமான அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் இந்த வாஸ்துங்கிற ஒரு சிஸ்டம், ஒரு சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு சூத்திரம் கொடுத்துருக்காங்க. இதில் தண்ணீர் தொட்டி பற்றி சமீபத்தில் ஒன்று பார்த்தேன். நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் இது தெரிஞ்ச விஷயங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். தென்மேற்கு மூலையில் தண்ணி தொட்டி வைக்கணும் அப்படிங்கிறது வாஸ்துல சொல்கிறாங்கங்கிறது இன்றைக்கி உலகத்தில் 100 பேருக்கு 100 பேரை கணக்கெடுத்தால் 101 பேருக்கு தெரிஞ்சிருக்கு. <laughs> எல்லாருக்கும் பொதுவில் தெரிஞ்சிருக்கு. அதில் வந்து எல்லா இடங்களுக்கும் அது வந்து ஒத்து வருமா அப்படின்னு கேட்கும் பொழுது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதிகமான பாரம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. அது பாரம்னு சொல்லும்போது தண்ணி தொட்டி வீட்டுக்கு மேலே வைக்கிறோம், அந்த இடத்துல அது பாரமான விஷயம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு கீழே ஒரு ரூமை கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் புதுசாக பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். எங்கள் வீடெல்லாம் வந்து 25 வருஷம். இன்றைக்கி 14/9/2025. 2000வது வருஷத்தில் இதே செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி தான் எங்கள் வீடை வந்து பண்ணோம். நாளைக்கு வந்து இன்னையோட 25 வருஷம் முடியுது. நாளைக்கு 26வது வருடம். நாங்கள் அனுபவித்த விஷயத்தை சொல்கிறது என்னென்னா, எங்கள் வீடு கட்டின சமயத்தில் வாஸ்துப்படி கட்டணும் அப்படிங்கிறதுல முக்கியமாக இருந்தோம். மேஸ்திரிகளும் எங்களுக்கு எங்கள் கூட இருந்த எங்கள் மாமாலாம் சில செலவுகள் மிச்சமாகுங்கிறதுனால இந்த இடத்துல இப்படி ஏன் வைக்கணும், அந்த இடத்துல இப்படி ஏன் வைக்கணும்னு சொன்னாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாஸ்துப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ரீதியில் பண்ணோம். உண்மையிலே நடைமுறையில் அதற்கான நல்ல பலன்களை அனுபவிக்கிறோம். அதே சமயத்தில் வீட்டில் வெளிச்சம் காற்று வர்றதுங்கிற ஒரு விஷயத்தில் நான் எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. வாஸ்துல கிழக்கு பக்கத்தில் வெளிச்சம் வரணும், இடம் விடணும் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. கிழக்கின் வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லதுன்ட்டு. சூரியனின் சக்தி பற்றி நமக்கு தெரியும். அது கிழக்கிலிருந்து வரும்பொழுது ஆரோகணமாக ஏறி வரும்பொழுது அதிகமான சக்தியை வந்து பூமி பெறுது. அதே சமயத்தில் அதை தரமான அளவில், போதுமான அளவில் வீட்டுக்குள்ளே நுழைய விடுறது பெரிய ஆரோக்கியம். உடலுக்கும் மனதுக்கும் பிராணசக்திக்கும் ரொம்ப நல்லது. அதனால் எங்கள் வீட்டில் இடம் சின்னதாக இருந்தாலுமே கிழக்கில் ஒரு இடத்த விட்டேன். நல்ல காத்தோட்டம் வரும், வெளிச்சம் வரும், மழைக்காலத்தில் தேவையான குளிர்ச்சி வரும், எல்லாம் நல்லாயிருக்கும். என் நண்பர் வந்து அதே போல் வீடு கட்டின சமயத்தில் இடமே விடுறதா, இப்போ இருக்கிற சதுரடி விற்கிற விலைக்கு இடம் விடுறதா அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக தீப்பெட்டி மாதிரி கட்டிட்டார். கட்டின பிறகு அந்த வீட்டுக்குள்ளே அவரால் முழுமையாக இருக்க முடியல. எந்நேரமும் ஒரு மன நிம்மதி குறைவு, சிரமம், சங்கடங்கள், வேலையில் அடிக்கடி மாறுதல்கள், பிரச்சனை. அந்த வீட்டை விட்டுட்டே அவர் வந்து போயிட்டார். அந்த வீட்டில் அவரால் வசிக்க முடியல. அதற்கு பிறகு நான் வீடு கட்டின சமயத்தில் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, உங்கள் வீட்டில் போய் இவ்வளோ இடத்த விட்டுட்டீங்களே, சந்து விட்றேன்னு சொல்லி கிழக்கில் வந்து சந்து விட்றேன், வெளிச்சம் வேணும், காற்று வேணும்னு இவ்வளோ இடத்த வேஸ்ட் பண்ணிட்டீங்க, முட்டாள்தனமாக பண்ணிட்டியே அப்படின்னு என்னை வந்து உரிமையாக திட்டினார். நான் எதுவும் சொல்லலை. அப்படி சொன்னவர் தான் தீப்பெட்டி மாதிரி வீடு கட்டினார். அதற்கு பிறகு அவர் அந்த வீடை காலி பண்ணி போயிட்டார். காலி பண்ணி போய் பல வருடம் கழித்து எங்கள் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே, ஆஹா என்னம்மா காற்று இருக்குது, என்னம்மா வெளிச்சம் இருக்குது, உங்கள் வீட்டுக்கு வந்தாலே எனக்கு சந்தோஷமாக இருக்குது ஞானசேகர் அப்படின்னாரு. இது தனிப்பட்ட முறையில் பெருசாக போஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக கிடையாது, தற்பெருமை பேசிக்கிறது கிடையாது. நடைமுறையில் வெளிச்சம், காற்று போதுமான அளவு, வீட்டுக்குள்ளே பயன்படத்தக்க அளவு, நம்ம உடம்புல சுழன்றுக்கிட்டே இருக்கக்கூடிய இரத்த சக்தி, ஜீவசக்தி, காந்த சக்தி, வெப்ப சக்தி, உயிரின் ஆற்றல், இதோட சுழற்சி தன்மை வலம்புரியா அதிகமான பலனை கொடுக்குது. பூமியோட சுழற்சி சமயத்தில் மேற்குலேருந்து கிழக்கா பூமி சுழண்டுக்கிட்டே போகும் பொழுது நம்ம மனித உடலில் ஏற்படக்கூடிய ரியாக்ஷன் ரொம்ப முக்கியம். அது வீடுங்கிற இடத்துல நம்ம வசிக்கும் பொழுது, தலை வச்சு தூங்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய காந்த சக்தியின் மாறுபாடுகள் எப்படி எப்படிலாம் எங்கெங்கெல்லாம் நெருப்பை வச்சா, எங்கே நீரை வச்சா, எந்த இடத்துல காற்றோட்டத்தை அதிகமாக வச்சா, எந்த இடத்துல அதிகமான பாரம், நிழல், இருட்டு, அடைக்கப்பட்ட பகுதி, அதிக எடை உள்ள பகுதி இருந்தால் நல்லதுங்கிற ஒரு ஒட்டுமொத்த கணிதத்தின் சூத்திரம் தான் இந்த வாஸ்து. சின்ன இடமா இருந்தால் கூட அதை முடிஞ்ச வரைக்கும் இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு விதிகளுக்கு உட்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதலுக்கு உட்பட்டு செஞ்சாலே நல்லாயிருக்கும். மேலும் மனிதனோட உடம்புல இருக்கக்கூடிய காந்த சக்திங்கிறது பூமியோட தொடர்பு கொண்டது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல தொடர்ந்து ஒரு மனிதன் சுற்றிக்கிட்டே இருந்தானா, அந்த சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய இடத்துல தற்காலிகமாக ஒரு காந்த சுழற்சி உண்டாகும். அந்த காந்த சுழற்சி ஒரு மனிதன் சுற்றுறான், 100 மனிதன் சுற்றுறான், 1000 மனிதன் சுற்றுறான், 1000 மனிதன் 1000 நாட்கள் சுற்றிக்கிட்டே இருக்கான். இப்படிங்கிறப்ப அந்த இடத்துல நிரந்தரமான சக்தி மையம்ங்கிறது ஒன்று குவிஞ்சிருது. பிரகாரம் சுற்றுறதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மரத்தை தொடர்ந்து சுற்றி வந்துக்கிட்டே நீங்கள் வந்து உங்கள் பிரார்த்தனையை சொன்னீங்கன்னா மரமும் செழிக்கும், உங்கள் பிரார்த்தனையும் செழிக்கும். ஏன்னா நடுவில் ஒரு உயிரின் தண்டு இருந்துக்கிட்டே இருக்கும். வாஸ்து ரீதியாக நிறைய விஷயங்கள் நடைமுறையில் பலன் கொடுக்கக்கூடியது எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரின் அணுக்களும் இயற்கையோட சக்தியின் ஆற்றலும் பஞ்சபூத ஆற்றலும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கு இல்லைங்களா, அதோட இன்டர்லிங்க் ஆகி தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தினால தான் நினைவுகள் கூட, நினப்பு கூட, நம்மளோட வேண்டுதல் விருப்பங்கள் கூட நிறைவேறுது. கனவுகளா, நினைவுகளா, எண்ணங்களா நினச்சது நனவுகளாக வெளியில் வந்து வெளிப்படுது. இது ஒரு சூட்சமமான தாத்பரியம். இதை வச்சுக்கிட்டு இப்படித்தான் இருக்கணும், இப்படி இல்லைன்னா நீ அவ்வளோதான், நீ காலி, அத்தோட நீ காலி அப்படிங்கிற ரீதியில் பயமுறுத்துறதுக்காக சாஸ்திரம் கிடையாது. வசதி உள்ளவர்கள் மேலே மேலே வசதியை அதிகப்படுத்திக்கிறதுக்காகவும் தன்னை திறப்படுத்திக்கிறதுக்காகவும் இந்த சாஸ்திரங்கள்ங்கிற நூலை வந்து பயன்படுத்தும். ஆதி காலத்தில் மன்னர்களுக்கும் நிலப்பிரபுகளுக்கும் ஜமீன்தார்களுக்கும் இவங்களுக்கு மட்டுமே இந்த சாஸ்திரம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பணம் தருவாங்களே அப்படின்ட்டு. அதற்கு பிறகு நாட்கள் வளர வளர, உலகம் வளர வளர எல்லாருக்குமே சாஸ்திரம் வந்து வெளிப்படையாயிடுச்சு. சாஸ்திரத்தின் அடிப்படையான விஷயங்கள் இயற்கை சார்ந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்ட சமயத்தில் இயற்கைக்கும் சாஸ்திரத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்கிறத உலகம் புரிஞ்சுக்கிச்சு. இப்போ என்னன்னா, இதை இப்படித்தான் செய்யணும், இல்லாட்டினா நீ காலி அப்படிங்கிற ரீதியில் பயமுறுத்தக்கூடாதுங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். வசதி இருக்கிறவங்க மேலும் அதை சிறப்பாக்கிறதுக்காக கூடுதலாக இந்த மாதிரி தனக்கான அனுகூலமான சாஸ்திரங்களை மேலே மேலே பயன்படுத்திட்டு போட்டோம். வசதி இல்லாதவர்கள் பகவானே எனக்கான நல்ல அமைப்பை கொடு, நல்ல வாய்ப்பை கொடு அப்படிங்கிற ரீதியில் பிரார்த்தனை செய்தால் கடவுள் அதற்கான நல்ல சூழலை கொடுப்பார். இந்த நம்பிக்கையை தான் நான் வந்து என் நண்பர்கள்ட்ட பகிரணும்னு நினைக்கிறேன். வணக்கம். அதே சமயத்தில் வீட்டில் வெளிச்சம் காற்று வர்றதுங்கிற ஒரு விஷயத்தில் நான் எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. வாஸ்துல கிழக்கு பக்கத்தில் வெளிச்சம் வரணும், இடம் விடணும் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. கிழக்கின் வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லதுன்ட்டு. சூரியனின் சக்தி பற்றி நமக்கு தெரியும். அது கிழக்கிலிருந்து வரும்பொழுது ஆரோகணமாக ஏறி வரும்பொழுது அதிகமான சக்தியை வந்து பூமி பெறுது. அதே சமயத்தில் அதை தரமான அளவில், போதுமான அளவில் வீட்டுக்குள்ளே நுழைய விடுறது பெரிய ஆரோக்கியம். உடலுக்கும் மனதுக்கும் பிராணசக்திக்கும் ரொம்ப நல்லது. அதனால் எங்கள் வீட்டில் இடம் சின்னதாக இருந்தாலுமே கிழக்கில் ஒரு இடத்த விட்டேன். நல்ல காத்தோட்டம் வரும், வெளிச்சம் வரும், மழைக்காலத்தில் தேவையான குளிர்ச்சி வரும், எல்லாம் நல்லாயிருக்கும். என் நண்பர் வந்து அதே போல் வீடு கட்டின சமயத்தில் இடமா விடுறதா, இப்போ இருக்கிற சதுரடி விற்கிற விலைக்கு இடம் விடுறதா அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக தீப்பெட்டி மாதிரி கட்டிட்டார். கட்டின பிறகு அந்த வீட்டுக்குள்ளே அவரால் முழுமையாக இருக்க முடியல. எந்நேரமும் ஒரு மன நிம்மதி குறைவு, சிரமம், சங்கடங்கள், வேலையில் அடிக்கடி மாறுதல்கள், பிரச்சனை. அந்த வீட்டை விட்டுட்டே அவர் வந்து போயிட்டார். அந்த வீட்டில் அவரால் வசிக்க முடியல. அதற்கு பிறகு நான் வீடு கட்டின சமயத்தில் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, உங்கள் வீட்டில் போய் இவ்வளோ இடத்த விட்டுட்டீங்களே, சந்து விட்றேன்னு சொல்லி கிழக்கில் வந்து சந்து விட்றேன், வெளிச்சம் வேணும், காற்று வேணும்னு இவ்வளோ இடத்த வேஸ்ட் பண்ணிட்டீங்க, முட்டாள்தனமாக பண்ணிட்டியே அப்படின்னு என்னை வந்து உரிமையாக திட்டினார். நான் எதுவும் சொல்லலை. அப்படி சொன்னவர் தான் தீப்பெட்டி மாதிரி வீடு கட்டினார். அதற்கு பிறகு அவர் அந்த வீடை காலி பண்ணி போயிட்டார். காலி பண்ணி போய் பல வருடம் கழித்து எங்கள் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே, ஆஹா என்னம்மா காற்று இருக்குது, என்னம்மா வெளிச்சம் இருக்குது, உங்கள் வீட்டுக்கு வந்தாலே எனக்கு சந்தோஷமாக இருக்குது ஞானசேகர் அப்படின்னாரு. இது தனிப்பட்ட முறையில் பெருசாக போஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக கிடையாது, தற்பெருமை பேசிக்கிறது கிடையாது. நடைமுறையில் வெளிச்சம், காற்று போதுமான அளவு, வீட்டுக்குள்ளே பயன்படத்தக்க அளவு, நம்ம உடம்புல சுழன்றுக்கிட்டே இருக்கக்கூடிய இரத்த சக்தி, ஜீவசக்தி, காந்த சக்தி, வெப்ப சக்தி, உயிரின் ஆற்றல், இதோட சுழற்சி தன்மை வலம்புரியா அதிகமான பலனை கொடுக்குது. பூமியோட சுழற்சி சமயத்தில் மேற்குலேருந்து கிழக்கா பூமி சுழண்டுக்கிட்டே போகும் பொழுது நம்ம மனித உடலில் ஏற்படக்கூடிய ரியாக்ஷன் ரொம்ப முக்கியம். அது வீடுங்கிற இடத்துல நம்ம வசிக்கும் பொழுது, தலை வச்சு தூங்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய காந்த சக்தியின் மாறுபாடுகள் எப்படி எப்படிலாம் எங்கெங்கெல்லாம் நெருப்பை வச்சா, எங்கே நீரை வச்சா, எந்த இடத்துல காற்றோட்டத்தை அதிகமாக வச்சா, எந்த இடத்துல அதிகமான பாரம், நிழல், இருட்டு, அடைக்கப்பட்ட பகுதி, அதிக எடை உள்ள பகுதி இருந்தால் நல்லதுங்கிற ஒரு ஒட்டுமொத்த கணிதத்தின் சூத்திரம் தான் இந்த வாஸ்து. சின்ன இடமா இருந்தால் கூட அதை முடிஞ்ச வரைக்கும் இப்படி தான் இருக்கணுங்கிற ஒரு விதிகளுக்கு உட்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதலுக்கு உட்பட்டு செஞ்சாலே நல்லாயிருக்கும். மேலும் மனிதனோட உடம்புல இருக்கக்கூடிய காந்த சக்திங்கிறது பூமியோட தொடர்பு கொண்டது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல தொடர்ந்து ஒரு மனிதன் சுற்றிக்கிட்டே இருந்தானா, அந்த சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய இடத்துல தற்காலிகமாக ஒரு காந்த சுழற்சி உண்டாகும். அந்த காந்த சுழற்சி ஒரு மனிதன் சுற்றுறான், 100 மனிதன் சுற்றுறான், 1000 மனிதன் சுற்றுறான், 1000 மனிதன் 1000 நாளுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கான். இப்படிங்கிறப்ப அந்த இடத்துல நிரந்தரமான சக்தி மையங்கிறது ஒன்று குவிஞ்சிருது. பிரகாரம் சுற்றுறதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மரத்தை தொடர்ந்து சுற்றி வந்துக்கிட்டே நீங்கள் வந்து உங்கள் பிரார்த்தனையை சொன்னீங்கன்னா மரமும் செழிக்கும், உங்கள் பிரார்த்தனையும் செழிக்கும். ஏன்னா நடுவில் ஒரு உயிரின் தண்டு இருந்துக்கிட்டே இருக்குது. வாஸ்து ரீதியாக நிறைய விஷயங்கள் நடைமுறையில் பலன் கொடுக்கக்கூடியது எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரின் அணுக்களும் இயற்கையோட சக்தியின் ஆற்றலும் பஞ்சபூத ஆற்றலும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கு இல்லைங்களா, அதோட இன்டர்லிங்க் ஆகி தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தினால தான் நினைவுகள் கூட, நினப்பு கூட, நம்மளோட வேண்டுதல் விருப்பங்கள் கூட நிறைவேறுது. கனவுகளா, நினைவுகளா, எண்ணங்களா நினச்சது நனவுகளாக வெளியில் வந்து வெளிப்படுது. இது ஒரு சூட்சமமான தாத்பரியம். இதை வச்சுக்கிட்டு இப்படித்தான் இருக்கணும், இப்படி இல்லைன்னா நீ அவ்வளோதான், நீ காலி, அத்தோட நீ காலி அப்படிங்கிற ரீதியில் பயமுறுத்துறதுக்காக சாஸ்திரம் கிடையாது. வசதி உள்ளவர்கள் மேலே மேலே வசதியை அதிகப்படுத்திக்கிறதுக்காகவும் தன்னை திறப்படுத்திக்கிறதுக்காகவும் இந்த சாஸ்திரங்கள்ங்கிற நூலை வந்து பயன்படுத்தும். ஆதி காலத்தில் மன்னர்களுக்கும் நிலப்பிரபுகளுக்கும் ஜமீன்தார்களுக்கும் இவங்களுக்கு மட்டுமே இந்த சாஸ்திரம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நிறைய பணம் தருவாங்களே அப்படின்ட்டு. அதற்கு பிறகு நாட்கள் வளர வளர, உலகம் வளர வளர எல்லாருக்குமே சாஸ்திரம் வந்து வெளிப்படையாயிடுச்சு. சாஸ்திரத்தின் அடிப்படையான விஷயங்கள் இயற்கை சார்ந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்ட சமயத்தில் இயற்கைக்கும் சாஸ்திரத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்கிறத உலகம் புரிஞ்சுக்கிச்சு. இப்போ என்னன்னா, இதை இப்படித்தான் செய்யணும், இல்லாட்டினா நீ காலி அப்படிங்கிற ரீதியில் பயமுறுத்தக்கூடாதுங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். வசதி இருக்கிறவங்க மேலும் அதை சிறப்பாக்கிறதுக்காக கூடுதலாக இந்த மாதிரி தனக்கான அனுகூலமான சாஸ்திரங்களை மேலே மேலே பயன்படுத்திட்டு போட்டோம். வசதி இல்லாதவர்கள் பகவானே எனக்கான நல்ல அமைப்பை கொடு, நல்ல வாய்ப்பை கொடு அப்படிங்கிற ரீதியில் பிரார்த்தனை செய்தால் கடவுள் அதற்கான நல்ல சூழலை கொடுப்பார். இந்த நம்பிக்கையை தான் நான் வந்து என் நண்பர்கள்ட்ட பகிரணும்னு நினைக்கிறேன். வணக்கம்.